Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா? எல்லாம் முடிந்தது போன்று இருக்கின்றதே, இதுக்கு மேல் உனக்கு கிடைக்குமா? நீ நினைத்தது நடக்குமா? இவையெல்லாம் சாத்தியம்தானா என்றெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய். பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன் பயத்தை போக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு உன்னை சந்திக்க வந்துள்ளேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கவே நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். எனது இந்த சத்திய வாக்கை நீ முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடி நீ நினைத்ததெல்லாம் சத்தியமாகும், அதாவது சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கவே நான் இங்கு வந்துள்ளேன். எனது இந்த சத்திய வாக்கை நீ முழுவதுமாக கேட்கும் நொடி நீ நினைத்ததெல்லாம் நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவை. சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும். சில வலிகளும் ரணங்களுமே கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் குழந்தையே. எப்படியாவது வாழ்ந்து விடலாம், எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்பவருக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடு முரடான பாதைகளை கடந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வது தானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் பொழுது இத்தனை தடைகளையும் இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். இப்பொழுது அந்த கடினமான சூழ்நிலைதான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் நடத்தி வைப்பவன் நான். அப்படி இருக்கும் பொழுது என் பாதையில் என் கைகளை பிடித்து கொண்டு தான் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்பதை நீ திரும்பி பார்த்திருக்கிறாயா? இப்பொழுது நான் கூறுவதை கேள். நீ வெற்றி கொண்ட நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை, நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ உறுதியான, அதாவது உதிரியான பொருளை இருந்தாய், பிறகு கருவாய் சிரித்தாய், உருவானாய். உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவாய் உள்ள பொழுதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேனே, அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். எழுந்து நின்று நடக்க நிறையா, அதாவது எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன், அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்பொழுதோ எல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய். இப்பொழுது உள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும் என் அன்பு குழந்தையே. நீ பக்குவம் அடையும் முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்ற என் குழந்தை. இப்பொழுது உள்ள எல்லா எதிரான சூழ்நிலையை சமாளிப்பாய். நீதான் வெற்றியும் காண்பாய். எல்லா வெற்றியையும் ஜெயித்து மகுடமும் சூட்டுவாய். இவை எல்லாமே என் மடியில் அமர்ந்து கொண்டே நீ செய்து முடிப்பாய். இன்று போராடி கொண்டிருக்கும் பொழுது கஷ்டங்களும் கவலைகளும் நாளை வெற்றி முகடும் நாளை வெற்றி மகுடம் சூட்டும் பொழுது பனியாய் கரைந்து போகும். அப்பொழுது நீ அடையும் சந்தோஷத்தில் இந்த வலிகளும் ரணங்களும் மறைந்து போகும். என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்தது எனக்கு தெரியும். உனக்கு கைமேல் பலன் விரைவாக கிடைக்கப் போகிறது. சந்தோஷத்திற்கு உச்சத்திற்கே நீ விரைவில் செல்லப் போகிறாய். வெற்றி என்பதை வார்த்தையில் மட்டும்தானே இதுவரை பார்த்திருக்கிறாய். இதோ ஒரு வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நீயே வெற்றி கனியை பறிக்கவும் போகிறாய். ஆம் குழந்தையே, நீ நினைத்த காரியம் அத்தனையும் கை கூடி வரும் நேரம் இது. அந்த காலமும் நேரமும் ஒன்று சேர்ந்து உன் வாசல் உன் வாசல்தான் வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையுடன் என்னை சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? நான் உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாப்பேன். என்னை முழுமையாக நம்பி உனது பாரங்களை என் மீது சுமத்து விட்டாய். அப்படி இருக்கையில் நீ என் பொறுப்பில் கொடுத்த எல்லா காரியங்களையும் வெற்றி அடையும்படி செய்வேன். முடியாதது என்பது இங்கு எதுவுமே இல்லை. நீ நினைத்தால், நீ மனம் வைத்தால் உன்னால் எதுவுமே முடியும். நீயே உனக்கான நீயே உனக்கானவற்றை தேடிச் சென்று அடைந்து விடுவாய். உன் சறுக்கல்கள் உன் சறுக்கல்கள் மிகுந்த காலங்களை கடந்தே வந்து விட்டாய். இனி நீ சாதிக்கப் போகிறாய். நீ சாதிப்பதற்காகவே பிறந்த என் பிள்ளை. நீ என் சமாதிக்கு முன்பு வேண்டிக் கொண்ட அனைத்தையும் நான் உனக்கு அளித்து உன் கர்ம வினைகளை விலக்கி உன்னை உயர்த்துவேன். இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. என் பரிபூர்ண அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ வேண்டியது கிடைக்க நான் முடிவெடுத்து விட்டேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. நான் இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.